Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பகுதியில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் பாகப்பிரிவினை குறித்து தான். பாகப்பிரிவினையில் நிறைய வகை இருக்குன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். குடும்ப சொத்து, அதாவது பரம்பரை சொத்து அல்லது மூதாதையர்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய சொத்து, இதை பிரித்து கொள்வது ஒரு வகை. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தில் வேறு யா- இது வரைக்கும் யாருமே பாகப்பிரிவினை செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சொத்தை தான் பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்கிறோம். அது எத்தனை தலைமுறை வரை பிரித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கணக்கு இருக்கிறது. இந்த காலத்தில் ஒரு நான்கு தலைமுறை சொத்துக்களை எல்லாம் பிரிக்காமலெல்லாம் வைத்திருக்க வாய்ப்புகள் குறைவு. அதனால் அது தேவை யாருக்காவது பட்டால், அந்த தலைப்பு தொடர்பாக விவரங்கள் தெரிய வேண்டும் என யாருக்காவது தேவைப்பட்டால் அடுத்த பதிவில் அதை பற்றி விவாதிப்போம். பாகம் பிரிக்காத சொத்து எது இருக்கோ அதை பாகம் பிரித்து கொள்வது தான் பாகப்பிரிவினை. இது மூதாதையர்கள் சொத்து ஒரு வகை. ரெண்டாவது வந்து அப்பம்மா சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்து. மூன்றாவது குடும்ப உறுப்பினர்களே அவங்களுக்குள்ள வாங்கியிருக்கிற சொத்தை பிரித்து எடுத்துக்கொள்வது. அடுத்ததாக பங்குதாரர்கள், நிறுவனத்தில் நிறுவனத்தில் பங்கு பங்கேற்கும் டைரக்டர்ஸ் இருப்பாங்க, இல்லை பங்குதாரர்கள் இருப்பாங்க. அவங்க அந்த நிறுவனத்திற்காக என்று சொத்து வாங்கியிருப்பாங்க, அதை பிரித்து கொள்வது. இது ஒரு வகை. இன்னொன்று, சம்பந்தமே இல்லாத மூன்றாவது நபர்கள், நண்பர்களாக இருப்பாங்க, இல்லை தெரிந்தவர்களாக இருப்பாங்க. வேறு ஒரு மூன்றாவது நபரிடம் நபருடன் சேர்ந்து வாங்கியிருக்கக்கூடிய சொத்தை பிரித்து எடுத்துக்கொள்வது ஒரு வகையான பாகப்பிரிவினை. இந்த பாகப்பிரிவினையில் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்களுக்குடைய இடையே பிரித்து கொள்ளக்கூடிய பாகப்பிரிவினை. அதாவது நீங்கள் நினச்சிருப்பீங்க, அப்பா இல்லைன்னா தான் பாகப்பிரிவினை, அம்மா இல்லைன்னா தான் பாகப்பிரிவினை அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்படிலாம் இல்லை. காலங்காலமாக கூட நிறைய பேர் பாகம் பிரிக்காமலே அவங்களுடைய சொத்தை இவங்க இவங்களுக்கு இது என்று அவர்களுக்குள்ளாகவே சமாதானமாக ஒரு உடன்படிக்கை செய்து அவங்க அவங்களுடைய சொத்தை அனுபவிச்சுட்டு வந்திருப்பாங்க. காலப்போக்கில் இனி காலம் மாறுகிறது, ஒருத்தர் சொத்தை விற்கணும்னு ஆசைப்படுறாரு, அது மாதிரியான நிலை வரும் பொழுது நம்ம முறைப்படி ஒரு பாகப்பிரிவினை பத்திரம் செய்து அதை பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு முடிவு எடுப்பாங்க. அதில் ரெண்டு வகை இருக்குது. முக்கியமாக பொதுவாக எல்லா இடங்களிலும் நடப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா சொத்து இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு தாத்தாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருப்பாங்க. ரெண்டு பிள்ளைகள் ஒரு பொண்ணு இருப்பாங்க. ரெண்டு பிள்ளைகள் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு அவங்கவுங்களுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு மகள் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த மகளுக்கு திருமணம் ஆகாமலே அவங்க இறந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த தாத்தாவினுடைய சொத்து மூன்று பாகமாக பிரியுது. இறந்து போன அந்த பெண் இருக்காங்க இல்லைங்களா, அந்த குடும்பத்து பெண், அவங்களுடைய வாரிசுதாரர்கள் சான்றிதழ் எடுத்தால் அதில் யார் யாரெல்லாம் வாரிசுதாரர்களாக வருவாங்களோ அவங்களுக்கு ஒரு பாகம் போய் சேரும். மீதி இருக்கிற ரெண்டு பாகம் அந்த ரெண்டு மகன்களுக்கும். அந்த ரெண்டு மகன்களும் உயிரோடு இருந்தால் இற இறந்துவிட்ட ஒரு பெண் இருக்காங்க இல்லைங்களா, அந்த பெண்ணுடைய சொத்துக்கு யார் யார் வாரிசுதார்களோ அவங்களும், இந்த ரெண்டு மகன்கள் இருந்தால் அந்த ரெண்டு மகன்களும் சேர்ந்து பிரித்து கொள்வாங்க. இந்த இவங்களுக்கு ஒரு இடையே நடக்கக்கூடியது தான் பாகப்பிரிவினை. ஒருவேளை அந்த ரெண்டு மகன்களும் இறந்து விட்டிருந்தாங்க, அந்த ரெண்டு மகன்களுக்கும் ரெண்டு ரெண்டு பையன்கள்னு சொல்லியிருக்கேன். அந்த ரெண்டு ரெண்டு பையன்களும் சேர்ந்து பிரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளோ பேர் மட்டும்தான் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு ரெண்டு பையன் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அவங்களுடைய பிள்ளைகளில் யாராவது இறந்திருந்தா அவங்களுடைய வாரிசுதார்களை கணக்கில் எடுத்துப்பாங்க. அப்படின்னா மொத்த சொத்தையும் ஒரு ஒரு பாகமாக பிரித்து கொடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா மொத்த சொத்துக்கும் வாரிசு எத்தனை பேர்? மெயினாக இருக்கிறவங்க மூணு பேர். அந்த தாத்தாவினுடைய சொத்துக்கு மூணு பேர். இதில் இன்னொன்று கணக்கில் எடுத்துக்கணும், அந்த வீட்டு குடும்ப பெண்மணிகள், அதாவது அந்த மூ இரண்டு அண்ணன்களை திருமணம் செய்து, அண்ணன் தம்பிகளை திருமணம் செய்து கொண்டு வந்தவங்க, அதே போல் இந்த பேரப்பிள்ளைகளை திருமணம் செய்து கொண்டு வந்தவங்க. இப்படி நிலை நிலையாக படிப்படியாகத்தான் ஒவ்வொரு ஸ்டேட்டஸும் கொண்டு வரப்பட வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே பாகப்பிரிவினைங்கிறது எல்லோருக்கும் ஒரு குழப்பமானதாக தான் இருக்கும். ஆனால் சூழலை பொறுத்து நீங்கள் ஒவ்வொருத்தரையும் சேர்க்க வேண்டியிருக்கும். ஒரு மகன் இல்லைன்னா அவங்களுடைய மனைவி, பிள்ளைகள். யார் இல்லையோ அவங்களுடைய மனைவியும் பிள்ளைகளும் வாரிசுகளாக சேர்த்துப்பாங்க.